narasimha jayanthi அப்படின்னு வரும்பொழுது narasimha அவதாரத்திற்கு பின்னால் என்ன இருக்கிறது? ஒரு க்ஷணம் சூரியனானவர் உச்ச பலத்துடனும் சந்திரனானவர் ஆட்சி பலத்துடனும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த balaraman உடைய ஒரு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? மனிதர்களை மட்டுமல்ல பசுக்களையும் ரட்சிக்க வேண்டும் என்று பெருமாள் நமக்கு காண்பித்த avatharam தான். கடவுளுக்கு பிறப்பு இறப்பு இல்லை என்கிறோம். இப்படி இருக்க அந்த கடவுளர்களின் அவதார நாட்களை நாம் வெகு விமரிசையாக கொண்டாடுகிறோமே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நீங்களே சொல்லிவிட்டீர்களே, உங்களுடைய கேள்வியிலேயே விடை என்பதும் இருக்கிறது. அவதார நாட்கள் என்று சொல்லிவிட்டீர்கள். ஆக கடவுளுக்கு பிறப்பு இறப்பு இல்லை என்பது பரிபூர்ணமான உண்மை, அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே கடவுள், அதாவது அந்த தெய்வீக சக்தியானது இங்கே அவதார புருஷனாக அவதரித்திருக்கும் பொழுது, avatharam என்பதை செய்திருக்கும் பொழுது, அவர் அவதரித்த நாளை நாம் பிறந்த நாளாக கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறது அது ஒரு தனியா இருக்கட்டும், அது ஒரு கான்செப்ட். ஆனால் ஒவ்வொரு அவதாரத்திற்கு பின்னாலும் ஒரு தாத்பரியம் என்கிறது இருக்கிறது அல்லவா? எதற்காக அந்த அவதாரமானது நிகழ்ந்திருக்கிறது, அதன் மூலமாக இந்த உலகிற்கு இறைவனானவர் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத அந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அவதார நாளினை வெகு விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். உதாரணத்திற்கு இப்ப நமக்கு அவதாரம்னு வரும்பொழுதே நமக்கு தசாவதாரம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பெருமாளினுடைய அவதார நாட்களைத்தான் நாம் பெரிதும் அந்த பிறந்த நாட்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு ஒரு sri rama navami நாள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், ஒரு gokulashtami நாள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், ஏன் ஒரு பலராம ஜெயந்தி அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம், ஒரு narasimha jayanthi அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாமே. இப்படி ஒவ்வொரு அவதார நாட்களையும் நாம் ஏன் பிறந்த நாளாக, அந்த தெய்வத்தினுடைய பிறந்த நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதற்கு பின்னால், அந்த அவதாரத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய கான்செப்ட் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு narasimha jayanthi அப்படின்னு வரும்பொழுது narasimha அவதாரத்திற்கு பின்னால் என்ன இருக்கிறது? ஒரு க்ஷணம், இந்த நேரத்திலே இந்த ஒரு நொடியிலே பக்தனை காப்பதற்காக நான் வந்து சேர்வேன் என்பதை அந்த பெருமாளானவர் நமக்கு உணர்த்தினார் அல்லவா? அந்த நம்பிக்கையை நாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் narasimha jayanthi என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒரு sri rama navami நாள் என்று அப்படின்னு வரும்பொழுது அந்த நாளிலாவது ராமனை போல் நாமும் ஒழுக்க சீலனாக வாழ வேண்டும், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை பின்பற்றி வாழ வேண்டும் என்கின்ற அந்த கருத்துக்களை பின்பற்ற வேண்டும் தானே. ஒரு gokulashtami என்று வரும்பொழுது, ஒரு கிருஷ்ண ஜெயந்தி என்று வரும்பொழுது, கிருஷ்ண பரமாத்மா எப்படி தர்மத்தின் பக்கம் நின்று அந்த தர்மத்தை காப்பாற்றினாரோ அதே போல் நாமும் அந்த தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த நினைவுகளை மனதிலே கொண்டு வர வேண்டும் அல்லவா? இது போக ஜோதிடவியல் ரீதியாக ஒரு சூக்ஷ்மம் சொல்லட்டுமா? அதாவது sri rama navami நாளன்றை ஏன் இவ்வளவு விமரிசையாக கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இத்தனைக்கும் பார்த்தோம்னா அது navami திதியிலே வருகிறது. அதே மாதிரி gokulashtami என்பது பார்த்தால் கூட அது ashtami நாளன்று வருகிறது. ashtami நவமியை நாம் பொதுவாக என்னன்னு சொல்லுவோம், அது வந்து ஒரு அசுப திதி, அந்த நாள்ல எந்த வேலையுமே செய்யக்கூடாது, ashtami நவமினாலே ஆகாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போமே. ஆனாலும் இறைவனினுடைய avatharam கூட அந்த ashtami நாளிலும் navami நாளிலும் நிகழ்ந்திருக்கிறதே அப்படின்னா அதற்கான காரணம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படியே நாம் அந்த sri rama navami நாளன்று வரும்பொழுது பார்த்தோமேயானால் இந்த கண்ணுக்கு தெரிந்த கிரகங்களாகிய அந்த sooriyan சந்திரனுடைய சஞ்சார நிலையை நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும். sri rama navami நாள் அன்னைக்கு பார்த்தோம்னா சூரியனானவர் உச்ச பலத்துடனும் சந்திரனானவர் ஆட்சி பலத்துடனும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார்கள். sooriyan சித்திரை மாதத்திலே அந்த மேஷ ராசியிலே உச்சம் பெற்றிருப்பார். அதே போல சந்திரனானவர் கடக ராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கக்கூடிய காலமாக அந்த sri rama navami என்கின்ற அந்த நாளானது அமைந்திருக்கிறது. அப்படியே வைஸ் வெர்சாவா நம்ம பார்க்கலாம். gokulashtami நாள் அன்னைக்கு gokulashtami நாள் அன்னைக்கு பார்த்தோம்னா sooriyan ஆட்சி பலத்தோடு சிம்ம ராசியிலே இருந்து கொண்டிருப்பார். சந்திரனானவர் உச்ச பலத்தோடு ரிஷப ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அப்படியே யோசிச்சு பாருங்களேன். அப்படியே நம்ம sri rama navami என்று வரும்பொழுது ராமரனுடைய அவதார நாள் பார்க்கும் பொழுது sooriyan உச்ச பலத்துடனும் சந்திரன் ஆட்சி பலத்துடனும் சஞ்சரித்தார்கள். இந்த நாளிலே கிருஷ்ண ஜெயந்தி என்று வரும்பொழுது gokulashtami நாள்ல பார்க்கும் பொழுது அந்த சூரியனானவர் ஆட்சி பலத்துடனும் சந்திரனானவர் உச்சபலத்துடனும் சஞ்சரிக்கின்ற காலமாக அந்த காலமானது அமைந்திருக்கும். இந்த இரண்டு கிரகங்களுமே உச்சம் பெற்றிருக்கின்ற நாள்னு பார்க்கும் பொழுது, அதாவது சூரியனும் உச்சம் பெற்றிருப்பார், சந்திரனும் உச்சம் பெற்றிருப்பார் என்று பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு பலராம ஜெயந்தியினுடைய காலமாக பார்க்கப்படுகிறது. பலராம அவதாரம்ங்கிறது நமக்கு பெருசா நம்ம பேசலைன்னா கூட அந்த பலராமனுடைய ஒரு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? மனிதர்களை மட்டுமல்ல பசுக்களையும் ரட்சிக்க வேண்டும் என்று பெருமாள் நமக்கு காண்பித்த avatharam தான் அந்த பலராம avatharam என்பது. இப்படி அந்த நாளானது ஒரு அக்ஷய திருத்தியை நாளாகவும் பார்க்கப்படுகிறது, அது ஒரு பலராம ஜெயந்தி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த கடவுளர்களினுடைய அவதார திருநாட்கள் என்பது இருக்கிறதல்லவா, அதனை ஏன் அவ்வளவு வெகு விமரிசையாக கொண்டாடுகிறோம் என்று பார்த்தால் இந்த sooriyan மற்றும் சந்திரனுடைய அந்த சஞ்சார நிலையை வைத்துத்தான் அந்த நாளிலே நாம் வெகு விமரிசையாக அந்த கடவுளர்களினுடைய பிறந்த நாட்களை கொண்டாடும் பொழுது இயற்கை அன்னையானவள், அதாவது sooriyan மற்றும் சந்திரனால் கிடைக்கக்கூடிய அத்தனை இயற்கை வளங்களும் நமக்கு குறைவில்லாமல் கிடைக்கும், நாமும் எல்லா விதமான செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்வோம் என்பதற்காகத்தான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.